கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நிச்சயமாக மறுபடியும் நம்மை உயிர்ப்பித்து தேற்றி சுகத்தையும் பலத்தையும் தந்து தேவன் நம்மை நடத்துவார். எரேமியா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழில் அவர்களை சேர்த்து கொண்டு அவர்களை இந்த ஸ்தலத்துக்கு திரும்பி வரவும் இதிலே சுகமாய் தங்கியிருக்கவும் பண்ணுவேன். அல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, இந்த காலை நேரத்திலே ஆண்டவர் மூன்று வாக்குத்தத்தங்களை நமக்கு தருகின்றார். ஒன்று, நான் சேர்த்துக் கொள்ளுவேன். மந்தையிலே ஆடுகளை சேர்ப்பது போல அன்போடு அரவணைத்து நம்மை ஆண்டவர் அவருடைய மார்போடு சேர்த்துக் கொள்ளுவாராம். நம்முடைய மேய்ப்பன் அவர், நாம் அவருடைய ஆடுகள். நல்ல இடத்தில் நம்மை நடத்துவார். கலங்காதிருங்கள். இரண்டாவது, திரும்பி வர பண்ணுவாராம். மறுபடி நீங்கள் இழந்து போன ஆசீர்வாதத்திற்குள் திரும்பி வருவீர்கள். இழந்து போன ஆரோக்கியத்திற்குள் திரும்பி வருவீர்கள். இழந்து போன ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள் திரும்பி வருவீர்கள். இழந்து போன சந்தோஷத்துக்குள் திரும்பி வருவீர்கள். மூன்றாவது, சுகமாய் தங்கியிருக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். சுகமாய் நீங்கள் வீட்டுக்குள் தங்கியிருப்பீர்கள். கலகம் பண்ணுகிற ஆவி அழியும், குழப்பத்தை ஏற்படுத்துகிற ஆவி அழியும். ஆரோக்கியத்தோட, சந்தோஷத்தோட, சுகத்தோட, பலத்தோட, மகிழ்ச்சியோட, தேவ பிரசன்னத்தோட நீங்க குடியிருப்பில் தங்கியிருந்து கர்த்தர் தருகிற ஆசீர்வாதங்களை அனுபவிப்பீர்கள். கலங்காதிருங்கள். தேவனால் சேர்த்துக் கொள்ளப்படுவீர்கள். ஆசீர்வாதங்களுக்குள் திரும்பி வருவீர்கள். சுகமாய் தங்கியிருப்பீர்கள். ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் சேர்த்து கொண்டு எங்களை சுகமாய் தங்கியிருக்க பண்ணுகிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஒருவேளை சஞ்சலத்தோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற மக்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பார்கள். ஆனால் அவர்களை இப்பொழுது தேற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.